ஒரு அழகான தோட்டத்தில் ஒரு பெரிய மரத்தின் அடியில் கருப்பு எறும்புகள் ஒரு கூட்டமாக வாழ்ந்து வந்தன. அதே தோட்டத்தின் மறுபுறம் சிவப்பு எறும்புகள் தங்களுக்கென ஒரு குட்டி குடியிருப்பில் இருந்தன. இரு எறும்பு கூட்டங்களும் தினமும் உணவு தேடி வெளியே செல்லும். ஒரு நாள் தோட்டத்தின் நடுவில் ஒரு பெரிய சர்க்கரை துண்டு விழுந்தது. அதை முதலில் பார்த்தது கருப்பு எறும்பு. இது நம்மளுக்கே என்றது தன் கூட்டத்திற்கு சொல்லியது. சொல்லியது. அதே நேரம் ஒரு சிவப்பு எறும்பும் அந்த சர்க்கரையை பார்த்தது. இது நம்ம பக்கம் வந்தது என்று சிவப்பு எறும்பும் தன் கூட்டத்தை அழைத்தது. சண்டை தொடங்கியது. கருப்பு எறும்பு சொன்னது, நாங்க முதலில் பார்த்தோம். சிவப்பு எறும்பு கோபமாக, இந்த இடம் நம்ம எல்லைக்குள் இருக்கு. சின்ன சண்டை பெரிய சண்டையாக மாறியது. இரண்டு கூட்டங்களும் ஒன்றுக்கொன்று தள்ளி கடித்து சத்தம் போட்டன. பகிர்ந்து சாப்பிட்டா எல்லாருக்கும் போதும். புத்திசாலி தீர்வு. அச்சமயம் அந்த தோட்டத்தில் இருந்த ஒரு வயதான நத்தை இதை பார்த்தது. அது மெதுவாக சொன்னது, சண்டை போடுறது ஆளுங்களுக்கு சர்க்கரை கிடைக்காது. இரு எறும்புகளும் சிறிது யோசித்தன. நட்பு கருப்பு எறும்பு சொன்னது சரி, நாம பாதி எடுத்துக்கலாம். சிவப்பு எறும்பும் நல்ல யோசனை. அன்றிலிருந்து இரண்டு எறும்பு கூட்டங்களும் சண்டை போடாமல் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்ந்தன. நீதி கதை. மாரல்: சண்டை தீர்வு தராது. நன்றி ஓடுகளே. ஒரு காட்டில் ஆமையும் நத்தையும் நண்பர்களாய் இருந்தன. அவை இரண்டுக்கும் நீண்ட காலமாக ஒரு மனக்குறை இருந்தது. தங்களால் வேகமாக நடக்கவோ தாவி குதித்து ஓடவோ முடியவில்லை என்ற மனக்குறைதான் அது. முயலே நில். ஒரு நாள் அவை இரண்டும் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஓர் அழகிய வெள்ளை நிற முயல் தாவி குதித்து ஓடி வருவதைக் கண்டன.
Wow!
என்றது ஆமை.
So fast.
முயல் நின்றது. நீ எப்படி இவ்வளவு வேகமாய் தாவி குதித்து ஓடுகிறாய் என்று கேட்டது நத்தை. இது என்ன கேள்வி? உங்களுக்கு இருப்பது போல் என் முதுகில் கனமான ஓடு இல்லை. அந்த சுமை இல்லாததால் வேகமாக ஓடுகிறேன் என்று சொல்லிவிட்டு முயல் அந்த இரண்டையும் இளக்காரமாக பார்த்தது. ஓஹோ, எங்களின் வேக குறைவுக்கு எங்கள் ஓடுதான் காரணமா? ஆமாம். நீங்கள் உங்கள் ஓடுகளை கழற்றி போட்டுவிட்டால் என்னைப் போல் வேகமாக ஓடலாம். வேகமாக ஓடுவதில் ஓர் அலாதியான சுகம் இருக்கிறது தெரியுமா? அனுபவித்து பாருங்கள் என்றது முயல். ஆமைக்கும் நத்தைக்கும் அந்த இடத்திலேயே தங்கள் முதுகு ஓடுகளை கழற்றி போட்டுவிட வேண்டும் என்ற ஆவல் பிறந்தது. அவற்றை கழற்ற முயன்றபோது திடீரென புதர் மறைவில் ஏதோ அசையும் ஓசை கேட்டது. ஆமையும் நத்தையும் ஆபத்தை உணர்ந்து தங்கள் ஓடுகளை கழற்றும் முயற்சியை கைவிட்டன. சட்டென புதர் மறைவிலிருந்து ஒரு ஓநாய் வெளிப்பட்டு முயலை நோக்கி பாய்ந்தது. ஓநாய் முயலை பிடித்தது. ஆமையும் நத்தையும் விருட்டென்று தங்கள் உடலை ஓடுகளுக்குள் இழுத்துக் கொண்டு உயிர் பிழைத்தன. சிறிது நேரம் சென்ற பிறகு ஓடுகளை விட்டு வெளியே வந்த ஆமையும் நத்தையும் முயலின் ரத்தத்தை பார்த்து உறைந்து போயின. தாங்கள் வேகமாய் ஓடுவதை விட உயிர் பிழைத்து வாழ்வதே முக்கியமானது என்பதை உணர்ந்தன. தங்கள் எதிரியிடமிருந்து காப்பாற்றிய தங்கள் ஓடுகளுக்கு அவை நன்றி கூறின. இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கழுகின் நன்றியுணர்ச்சியும் நரியும். ஒரு நாள் வேடன் ஒருவன் வேட்டையாட சென்றிருந்தான். அவன் விரித்திருந்த வலையில் கழுகு ஒன்று சிக்கிக் கொண்டது. அந்த கழுகின் சிறகுகளை மட்டும் வெட்டி சங்கிலியால் கட்டி போட்டான். அவ்வழியே சென்ற ஒருவர் கழுகின் மீது இரக்கப்பட்டு வேடனிடம் காசு கொடுத்து அந்த கழுகை வாங்கி தன் வீட்டில் அன்புடன் வளர்த்தார். இறக்கைகள் நன்கு வளர்ந்தது பின் அதை பறக்க செய்தார். கழுகு பறந்து செல்லும் போது ஒரு முயலை பார்த்தது. அதை தூக்கி வந்து தன்னை வளர்த்தவரிடம் காணிக்கையாக கொடுத்தது. எதற்காக அவரிடம் கொடுத்தாய் என கழுகிடம் கேட்டது. இதை பார்த்த நரி, உன்னை பிடித்த வேடன் மறுபடியும் பிடிக்க வரலாம். நீ இந்த முயலை அவனிடம் கொடுத்திருந்தால் மறுபடியும் அவன் உன்னை பிடிக்காமல் இருப்பான். இல்லை, நீ சொல்றது தவறு. வேடனிடம் நான் முயலை கொடுத்தாலும் பிற்காலத்தில் அவன் என்னை பிடிக்காமல் இருக்க போவதில்லை. ஆனால் நான் ஆபத்தில் இருந்தபோது என்னை காப்பாற்றியவருக்கு என் நன்றியையும் விசுவாசத்தையும் தெரிவிக்கவே முயலை காணிக்கையாக கொடுத்தேன் என பதில் கூறியது கழுகு. நீதி உதவி செய்தவரிடம் நன்றியோடு இருப்பதுதான் பண்பு.